அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். விருதுநகர் மாவட்டத்தில் CPS ஒழிப்பு இயக்க மாநில, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் பங்கேற்ற மாநில அளவிலான ஆலோசனைக் கூட்டம் மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் சே. முகமது ஆசிக் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக அமைக்கப்பட்ட அலுவலர் குழுவை திரும்ப பெற வேண்டும் என்றும், திமுகவின் சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதி எண் 309 அன்படி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் தீர்மானம் செய்துள்ளனர். அதோடு பணிக்கொடை வழங்க வேண்டும், குடும்ப ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜூலை 23ஆம் தேதி காலை 10 மணி தொடங்கி ஜூலை 26ஆம் தேதி காலை 10 மணி வரை சென்னையில் 72 மணி நேர உண்ணாவிரதம் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. 72 மணி நேர உண்ணாவிரதம் நடைபெறும் 23, 24, 25 ஆகிய 3 நாட்களும் மாநிலம் முழுவதும் கோரிக்கை அட்டை அணிந்து பணிபுரிவது எனவும் முடிவு செய்துள்ளனர். 72 மணி நேர உண்ணாவிரதத்திற்கு ஆதரவாக வட்ட அளவில் ஜூலை 23ஆம் தேதியன்று ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றனர். 72 மணி நேர உண்ணாவிரதத்திற்கு ஆதரவாக ஜூலை 26ஆம் தேதியன்று மாவட்ட தலைநகரில் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துவது எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.